மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டதில் இருந்து இதுவரை 28 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சி தெரிவித்துள்ளார். மும்பையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் 30% பங்களிப்பை அளித்து வருவதாகவும், உற்பத்தி துறையில் மட்டும் 35.4% ஏற்றுமதி துறையில் 45.73% பங்களிப்பு உள்ளதாகவும் கூறினார். கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது 15 மடங்கு அதிகரித்து தற்போது 6 கோடியே 53 லட்சம் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக அளிக்கப்படும் கடன்களும் கடந்த 5 ஆண்டுகளில் 4 மடங்கு அதிகரித்திருப்பதாகவும் அமைச்சர் மாஞ்சி தெரிவித்தார்.